வேதத்தை எல்லாரும் திறந்து கொள்வோம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். 2 கொரிந்தியர் 11 2ஆம் வசனம்.
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
ஆமென், ஹல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்காக ஒப்பு கொடுக்க நியமித்திருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. பவுல் சொல்லுகிறார், உங்களை ஒரு கற்புள்ள கன்னிகையாக நீங்கள் உங்களை காத்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு கறையற்றவர்களாக இருக்க வேண்டும், பிழை இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தேவனுக்காக ஒரு கற்புள்ள கன்னிகையாக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த உலகத்திலே சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வரும் பொழுது நம்மை ஒரு மணவாட்டியாக, அவருடைய மணவாட்டியாக அவர் நம்மை ஏற்கனவே நியமித்திருக்கிறார். நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகிறார். ஒரு நாள் அவருடைய நித்திய விவாகத்துக்கென்று நம்மை நியமித்த தேவன் அவர் வந்து நம்மை விவாகம் பண்ணிக்கொள்வார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம், தெரிந்த காரியம். வெளிப்படத்திலே சொல்லப்பட்டிருக்கும் பொழுது நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அதற்காக மணவாட்டி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் கிறிஸ்து என்றும் ஒரே புருஷனுக்குரிய மணவாட்டியாக, கற்புள்ள கன்னிகையாக நம்ம நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வசனத்தை தான் ஓசியா 2ஆம் அதிகாரத்துல நம்ம எல்லாம் வாசிக்கிறோம். ஓசியா 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். ஓசியா 2:19.
நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன்.
ஆமென். நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், எதற்காக நம்மை ஒரு கற்புள்ள கன்னிகையாக நியமித்திருக்கிறார் என்றால் நித்திய விவாகத்துக்கென்று. இப்ப இந்த விவாகம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு திருமணம். அப்ப இந்த உலகத்திலே ஒரு கணவனும் மனைவியும் இணைக்கப்படும் பொழுது ஒரு கணவனுக்கு ஒரு பெண்ணை அவர்கள் பார்ப்பார்கள், ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து அதை நியமிப்பார்கள். அதான் நியமிக்கிறதா என்கேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். நியமிப்பார்கள். எதற்காக என்றால் அவர்கள் ஒரு திருமணத்துக்காக, ஒரு திருமண வாழ்க்கைக்காக, ஒரு குடும்ப வாழ்க்கை ஆரம்பிப்பதற்காக அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அப்போ அவங்களுடைய திருமண நாளில் என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் திருமணமானவங்களுக்கு இந்த உடன்படிக்கை தெரியும் நான் நினைக்கிறேன். அப்ப சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும். ஸோ மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் தான் இந்த திருமண பந்தம், இந்த திருமண உடன்படிக்கை. அதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படின்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் நம்மை எதற்காக மணவாட்டியாய் அவர் நியமித்திருக்கிறார் என்றால் நித்திய விவாகத்துக்காக, அதாவது நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட வாழ்வதற்காக. இந்த உலகத்திலும் அவருக்கு மணவாட்டியாக வாழணும். அதன் பிறகு இந்த உலக ஓட்டத்துக்கு பிறகும் நம்முடைய மரணத்துக்கு பிறகும் பரலோகத்திலே அவரோடு கூட நித்திய நித்திய காலமாய் வாழ்வதற்காகத்தான் நம்முடைய ஆண்டவர் நம்மை நித்திய மணவாட்டியாக, ஒரு கரைத்திரையற்ற ஒரு கன்னிகையாக கர்த்தர் நம்மை நியமித்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை ஒரு நோக்கத்தோடு நியமித்திருக்கிறார். ஒன்றை புரிந்து கொள்ளணும், உங்களையும் என்னையும் கர்த்தர் தன்னுடைய விவாகத்துக்கென்று, நித்திய விவாகத்துக்கென்று நம்மை ஒரு மணவாட்டியாக கர்த்தர் நம்மை நியமித்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ நியமிக்கப்படும் பொழுது அந்த நியமிக்கப்பட்ட பெண் ஒரு பரிசுத்தவாட்டியா இருக்க வேண்டும் என்று எல்லாரும் எதிர்பார்ப்பது வழக்கம். அது ஒரு நிச்சயமான காரியம் இல்லையா? அதே போலதான் ஒரு காலத்துல பாவத்துல வாழ்ந்த நம்மை, இருளுக்குள்ள இருந்த நம்மை கர்த்தர் தேடி வந்து தம்முடைய பிள்ளையாக மாற்றி நம்மை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அலங்கரித்து நீதியின் ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்து நீதியின் சால்வையை கொடுத்து எல்லா ஆசீர்வாதங்களினால நம்மை நிரப்பினது எதற்காக என்றால், ஒரு நாள் வரும் பொழுது, திரும்ப வரும் பொழுது, உன்னை எனக்கென்று நான் நியமித்து விட்டு நான் போகிறேன், வரும் பொழுது உன்னை என்னுடைய மனைவியாக மணவாட்டியாக நான் சேர்த்துக் கொள்வேன் என்பதை தான் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே கரைத்திரையற்ற ஒரு வாழ்க்கை வாழும்படி கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை பரிசுத்தப்படுத்தி வழிநடத்தி வருகிறார். ஆமென். அதனால ஒவ்வொருவருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. உங்களை கொண்டு ஒரு நோக்கம் கர்த்தர் வைத்திருக்கிறார், என்னை கொண்டு ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். என்ன நோக்கம் என்றால், அவருக்காக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன், அவருக்காக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லி இருப்பேன் என்று நான் நினைக்கிறேன். யூத கலாச்சாரத்துல நமக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது, ஒரு திருமணம் செய்யும் பொழுது இந்த உலகத்துலலாம் அப்படி இந்த நம்முடைய நாட்கள்ல நம்முடைய தேசத்துல ஒரு கல்ச்சர் இருக்குது, திருமணத்துக்கென்று ஒரு கல்ச்சர், தமிழ்நாட்டில் ஒரு கல்ச்சர், அப்புறம் நார்த் இந்தியாவில் ஒரு கல்ச்சர், அமெரிக்காவில் ஒரு கல்ச்சர். ஒவ்வொருவரும் அவங்கவுங்க கலாச்சாரத்தின்படி பெண்ணை நியமிப்பாங்க, திருமணம் செய்வாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி யூத கலாச்சாரத்தில் எப்படி ஒரு திருமணம் நடக்கும் என்றால், ஒரு யூத வாலிபனுக்கு ஒரு பெண்ணை நியமிக்கிறார்கள் என்றால், அது வரைக்கும் அவள் எப்படிப்பட்ட பெண்ணாய் இருந்தாலும் அதற்கு பிறகு அவள் ஒரு கற்புள்ள கன்னிகையாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் மணவாளன் நிச்சயம் பண்ணுவாங்களாம், முதல்ல நியமிப்பாங்களாம். நியமித்து நிச்சயம் பண்ணின உடனே அவர் போய் தனக்காக தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து வாழும்படியாக ஒரு வீட்டை கட்டுவாராம். ஒரு வீட்டை போய் கட்டுவாங்க. அது வரைக்கும் அம்மா அப்பா கூட வாழ்ந்த இந்த மனிதன் அதற்கு பிறகு தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து வாழ்வதற்காக ஒரு வீட்டை கட்டுவாராம். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா ஆதியாகமத்துல, இது நிமித்தம் புருஷன் தன் மனைவியை விட்டு பிரிந்து, புருஷனும் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிந்து தன் மனைவியோடு இசைந்திருப்பான் என்று சொல்றதுனால அவர்கள் தன் மனைவியோடு சேர்ந்து வாழும்படி தகப்பன் வீட்டை விட்டு தாய் வீட்டை விட்டு தனியாக ஒரு வீட்டை கட்டுவாராம். அந்த வீட்டை கட்டி முடிக்க எவ்வளவு காலமாகுமோ அது அவருடைய காரியம். அவருடைய சீக்கிரமா பணம் கிடைச்சா சீக்கிரமா கட்டிடுவாரு. ஏற்கனவே பணம் இருந்து சம்பாதிச்சு வச்சிருந்தா சீக்கிரமா கட்டிடுவாரு. இனிமேதான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கட்டணும்னா கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு வருவாராம். ஸோ இங்க மனைவி இடத்துல சொல்லுகிற காரியம், நான் போய் ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்தி விட்டு, நமக்காக ஆயத்தப்படுத்தி விட்டு நான் திரும்பி வருவேன், வந்து உன்னை என்னுடைய மனைவியாக நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லிவிட்டு அவர் போவாராம். அப்ப போகும்போது என்னைக்குன்னு கரெக்டா தெரியாது. அதனால இந்த பெண், நியமிக்கப்பட்ட பெண், மிகவும் பரிசுத்தமாக தன்னுடைய மணவாளன் எப்பொழுது வருவார் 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 என்று ஆவலோடு கூட காத்திருப்பாளாம். அவள் காத்திருக்கும் பொழுது அவள் எப்பொழுதுமே எந்த நேரத்துல மணவாளன் வருவார் என்று தெரியாதபடியினால அவள் எப்பொழுதுமே நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு, நல்ல நீட்டா தலைக்கு குளிச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா பெர்ஃப்யூம் போட்டு எப்பொழுதுமே பரிசுத்தமாய் நீட்டா அந்த மணவாளன் எந்த டைம் வந்தாலும் என்னை வந்து ஒரு குறை சொல்லக்கூடாது, இப்படி அழுக்கா இருக்கிறியே என்று சொல்லக்கூடாது என்பதற்காக நீட்டா இருப்பாளாம். அது மாத்திரமல்ல, அவள் எந்த வாலிபனோடும் பேச மாட்டாளாம். ஏன்னா அவர் தூரத்துல இருந்து மணவாளன் வரும் பொழுது ஏதாவது ஒரு வாலிபனிடத்துல பேசி கொண்டிருக்க, சும்மாதான் பேசிட்டு இருக்க நேரத்துல அவர் வரும் பொழுது அவருக்கு ஒரு சந்தேகம் வந்து விடக்கூடாது என்பதற்காக தன்னை பரிசுத்தமாய் அவள் காத்துக்கொள்வாளாம். அப்போ அவர் வீட்டை கட்டி முடித்து எனி டைம் வரலாம், வந்து அதன் பிறகு இந்த மணமகள் வீட்டில் ஒரு விருந்து உண்டாகி விருந்து வைத்து அதற்கப்புறமாக தன்னுடைய மனைவியை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போவாராம். இதுதான் யூத கலாச்சாரம். நம்முடைய ஆண்டவர் இந்த யூத ராஜசிங்கம் இல்லையா, அவர் யூத வம்சத்துல யூத குலத்துல பிறந்ததினால அவர் நம்மை இந்த உலகத்துல மணவாட்டியாக தன்னுடைய இரத்தத்தினால நம்மை கழுவி நம்மை மணவாட்டியாக நியமித்து விட்டு அவர் போயிருக்கிறார். அவர் என்ன சொல்லி போயிருக்கிறார் என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். யோவான் 14ஆம் அதிகாரத்துல அவர் சொல்லும் பொழுது, ஆண்டவர் நான் போகிறேன், நான் போய்விட்டு உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி விட்டு நான் திரும்ப வருவேன், நான் திரும்ப வருவேன் என்று அவர் சொல்லுகிறார். 3ஆம் வசனத்துல,
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
ஆமென். ஹல்லேலூயா. நான் போய் திரும்ப வருவேன். எப்பொழுது வருவேன்? உங்களுக்காக நான் ஒரு ஸ்தலத்தை ஆயத்த பண்ணின பின்பு நீங்களும் என்னோடு கூட இருக்கும்படி நான் திரும்பவும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். ஆமென். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லிவிட்டு தான் ஆண்டவர் போயிருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அப்ப அவர் நமக்காக இப்பொழுது ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு மாளிகையை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வாசஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தின பிறகு அவர் வருவார். அவர் வருவார். ஆமென். ஒரே ஒரு நம்பிக்கை, அவர் வருவார் என்பதுதானே தவிர அவர் எப்பொழுது வருவார் என்று தெரியாது. ஏனென்றால் மத்தேயு 25ஆம் அதிகாரத்தை வாசிக்கலாமே. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? மத்தேயு 25:13 வசனம்.
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
ஆமென். நான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் வரும் நாளையாவது நாளிகையாவது ஒரு நிமிஷத்தை கூட நம்ம என்ன, ஒரு செகண்ட் கூட நம்ம என்ன செய்ய முடியாது, நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாதபடியினால எப்படி அந்த யூத பெண்கள் மணவாளன் வருவார் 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 என்று காத்து கொண்டிருந்தார்களோ அதே போல நாம் காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. விழித்திருக்க வேண்டும். எனி டைம் அவர் வரலாம். பகல்ல வரலாம், இரவுல வரலாம், சாயங்காலத்துல வரலாம், எனி டைம் வரலாம். வேதம் சொல்லுகிறது, சாயங்காலத்திலோ அதிகாலையிலோ மாலையிலோ அவர் வருவார். அவர் வருகிற நேரம் இன்னதென்று தெரியாதபடியினால நீங்கள் விழித்திருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில எப்படி ஆண்டவர் வருவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தை நீங்க நம்புறீங்களோ அதே போல அவர் வந்து நம்மையும் அவரோடு கூட அழைத்து கொண்டு போவார். அதற்காக நாம் கரையற்ற திரையற்ற ஒரு கற்புள்ள மணவாட்டியாக நம்ம விழித்திருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டு அவருக்காக காத்திருக்க வேண்டும். எப்படி அந்த பெண் அவர் எப்பொழுது வருவார் என்று தெரியாது, ஆனா வருவார். அவர் வரும் பொழுது நான் அந்த அவருடைய சமூகத்திலே நான் நிற்கணுமே, அவருக்கு முன்பாக நான் காணப்படணுமே என்பதற்காக எப்படி கரைத்திரையற்றவளாய் தன்னை காத்து கொள்கிறாளோ அதே போல நம்மையும் காத்து கொள்ள வேண்டும். இதை சொல்லும்போது எனக்கு ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருகிறது. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் நான் நினைக்கிறேன். எல்லாம் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 14ஆம் வசனம்.
ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள்.
ஆமென். ஹல்லேலூயா. இவைகள் வரும், ஆண்டவர் வருவார். ஆகவே நீங்கள் கறையற்றவர்களாய், திரையற்றவர்களாய், பிழை இல்லாதவர்களாய் சமாதானத்தோட அவருடைய சந்நிதியிலே காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். ஆமென். ஆண்டவர் வரப்போகிறார். அவருடைய வருகை சமீபம். நம்மை மணவாட்டியாக நியமித்திருக்கிறார். நம்மை அவரோடு கூட அழைத்து கொண்டு போவார். அந்த வாசஸ்தலத்தில் அவரோடு கூட நித்திய நித்திய காலமாய் வாழும்படி நம்மை அழைத்து கொண்டு போவார். ஆகவே நாம் கறையற்றவர்களாக, பிழையற்றவர்களாக, பரிசுத்தமாக காணப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. அன்றைக்கு 10 கன்னிகைகள் மணவாளன் வருவார் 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 என்று காத்து கொண்டிருந்தார்கள். அந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாளாக ஆக, நேரமாக ஆக அவர்கள் தூங்கி விட்டார்கள். ஆனாலும் மணவாளன் வருகிறார்ங்கிற சத்தம் கேட்ட உடனே அவர்கள் விழித்திருந்தார்கள், விழித்தார்கள், தங்களுடைய தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். ஆனால் 5 பேருடைய தீவட்டி எரிந்து கொண்டிருந்தது. 5 பேருடைய தீவட்டி அணைந்து போனது. அந்த 5 பேர் மட்டும் மணவாளனோடு கூட அந்த அந்த கல்யாண வீட்டில் பிரவேசித்தார்கள் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? அதே போல நம்முடைய வாழ்க்கையில அவரோடு கூட பிரவேசிப்பதற்கு, அவரோடு கூட காணப்படுவதற்கு ஏற்ற விதமாய் நாம் விழித்திருக்க வேண்டும், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய கையில எண்ணெயோடு இருக்க வேண்டும். எண்ணெய் என்பது அபிஷேகத்துக்கு அடையாளமாய் இருக்கிறது. எப்பொழுதும் ஆவியிலே நிரம்பி அவரை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பா அவருடைய வருகையிலே நாம் காணப்படுவோம். ஆமென். ஹல்லேலூயா.